பாரு பாரு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாங்க தான் உங்க மனோகரி சுதாகர்,
சாய் கிருஷ்ணா, தட்சிகா.
எஸ், நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பெல் பட்டன் கொடுத்துட்டு ஆல் கொடுத்துருங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் காட்டும். அப்படியே வீடியோ பார்க்கும்போது என்ன பண்ணணும் தக்ஷிகா?
லைக் பண்ணணும்.
ஆமா, லைக் பண்ணணுமா? ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ வந்து நாங்க என்ன பண்ண போறோம்னு பாத்தீங்கன்னா, தர்பூசணி பழம்
ஜூஸ்.
வந்து ஒரு முந்தா நாள் வாங்கிட்டு வந்தாங்க. இது வந்து பாதி வந்து ஃப்ரிட்ஜ்லயே இருக்கு, பாதி வந்து நாங்கள் அன்னைக்கு ஜூஸ் போட்டு குடிச்சிட்டோம். இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து ஜூஸ் போட போறோம். அதுதான் நான் வந்து இன்னைக்கு வந்து எங்க தக்ஷிகாவுக்கு வந்து கோவமா இருக்கா. ஏன் தெரியுமா? எதனால கோவம் தெரியுமா? காலையில வந்து அவங்க ஸ்கூல்ல வந்து என்ன டேமா, வேர்ல்டு ஹெல்த் டேன்னு ஒரு ஃபங்க்ஷன் வச்சாங்க.
வேர்ல்டு ஹெல்த் டே, ஹார்ட் டே.
ஓகே. அதுக்கு வந்து காலை ஜூஸ் வந்து குடுக்க
அம்மா, இன்னைக்கு டெஸ்ட் வச்சாங்கம்மா ஸ்கூல்ல.
என்ன டெஸ்ட்டுமா?
இதோ.
என்ன டெஸ்ட்? பாஸ் ஆனியா இல்லையா? எத்தனை மார்க் எடுத்த?
5
எத்தனை மார்க்ஸ்க்கு?
100.
100க்கு 5 மார்க்கா?
இல்ல இல்ல இல்ல, 6 6.
உனக்கு போய் 100ஆ? உனக்கு 100 வைக்க மாட்டாங்க. ஸோ ஓகே, அவளுக்கு வந்து 6 மார்க்குக்கு 5 மார்க் வந்து எடுத்திருக்காளாமா. சரி, குட், ஓகேவா? காலைல வந்து எல்லாரும் வந்து ஜூஸ் எடுத்துட்டு வந்தாங்களாமா. நான் வந்து என்ன பண்ணேன்னா, பழமா தான் கொடுத்து அனுப்பினேன். ஆரஞ்சு பழம் கொடுத்து அனுப்பினேன், சுண்டல் கொடுத்து அனுப்பினேன், கொண்டக்கடலை சுண்டல் கொடுத்து அனுப்பினேன். ஆனா ஸ்கூல்ல இருந்து வந்ததும் என்ன கேட்டாங்கன்னா, எதுக்கு வந்து ஜூஸ் கொடுக்கல, எல்லாரும் வந்து ஜூஸ் கொடுத்தாங்க, நீங்க எனக்கு வந்து ஜூஸ் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா இருக்காங்க. சரி, அதை வந்து கூல் பண்றதுக்கு நான் இப்ப என்ன பண்ண போறேன்னு பாத்தீங்கன்னா, என்ன பண்ண போறேன்?
நல்லா வெட்டி ஜூஸ் போடு.
ஆமா, இதை வெட்டி நாங்க ஜூஸ் போட போறோம் தர்பூசணிய. அப்படின்னு தக்ஷியா சொல்றேன். நான் வந்து வெட்டி கொடுத்துருவேன். ஆனா ஜூஸ்லாம் வந்து யார் போடுவான்னா எங்க தக்ஷிகா தான் போடுவா.
ஏய்,
உண்மையாவேங்க போடுவாங்க. எங்க தக்ஷிகா வந்து ஜூஸ் எல்லாம் போடுவா. அவளுக்கு வந்து வேலையெல்லாம் தெரியும், தோசையெல்லாம் ஊத்துவா. அப்புறம் அப்படிதானம்மா சொல்லு,
தோசை எல்லாம் ஊத்துவேன், இட்லி ஊத்துவேன், தோசை ஊத்துவேன், இட்லி ஊத்துவேன், புருவா ஊத்துவேன்.
அங்க பார்த்து சொல்லு. அவளுக்கு என்ன அவளுக்கு வந்துட்டுங்க லைட்டா கொஞ்சம் அவ பேசுறது வந்து கொஞ்சம் காமெடியா இருக்கும். ஏற்கனவே அப்படி சொல்ல மாட்டா, ஏற்கனவே அப்படின்னு தான் சொல்லுவா. கொஞ்சம் கொஞ்சம் பேச்சே கொஞ்சம் லேட்டா தான் வந்துச்சு. அப்புறம் இப்ப நல்லா மேடம் சூப்பரா பேசுறாங்க, படிக்கிறதும் நல்லா தான் படிச்சுட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டு போய் இது வந்து எத்தனை டே?
ஊடுதான்.
ஃபோர்த் டே. ஃபோர்த் டே ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் பெரியவங்களா மாறிட்டாங்க. இப்போ வந்து நான் என்ன பண்ண போறேன்னா ஜூஸ் போட போறேன்.
நான் இப்ப அதுக்கு நிறைய சாப்பிட்டுட்டேன்.
ஆமா, இது எனக்கு சும்மா சாப்பிட்டாதான் எனக்கு வந்து பிடிக்கும்.
எனக்கு
எனக்கு சும்மா சாப்பிட்டாதான் பிடிக்கும். ஆனா ஜூஸு ஜூஸுன்றாங்க. எனக்கு வந்து ஒரு பீஸ் கொடுத்தாலே ஓகே தான். ஆனா ஏய் சும்மா சாப்பிடலாமா
எம்மி எம்மி
சாய்? சும்மா சாப்பிடலாமா?
ஜூஸ்.
சூப்பரா இருக்கு. நல்ல டேஸ்டா இருக்கு. எனக்கு ஜூஸ் போட்டா எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. இப்போ இந்த வெயில்ல வந்து கிருணி பழமும் நம்ம வந்து தர்பூசணி பழமும் ஜூஸ் போட்டு குடிச்சா உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் அந்த மாதிரி, ஏன்னா விலை வந்து ரொம்ப அதிகம்லாம் இல்லை. கடவுள் வந்து நம்மளுக்காகவே தான் கொடுத்து வச்சிருக்காங்க. இந்த பழம் எவ்வளோ தெரியுமா? 30 ருபீஸ், 30 ரூபா தான். அதை நீங்கள் வந்து வாங்கி குடிங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த வெயிலில் வந்து டெய்லி ஒரு பழம் கண்டிப்பாக சாப்பிட்றணும். இல்லைன்னா உடம்பு வந்து ரொம்ப சூடாயிடும். நான் வந்து இப்போல்லாம் வந்து நான்லாம் சின்ன பிள்ளையில இந்த பழம்லாம் பார்த்ததே இல்லைங்க. ஏன்னா அப்போல்லாம் வந்து ரொம்ப அந்த அளவுக்குலாம் ஊரில் கூட இதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, தர்பூசணி பழம் ஊரில் என்ன சொல்லுவாங்க, எங்கள் அப்பா இன்னுமே என்ன சொல்லுவாங்க, கொமட்டி பழம்னு சொல்லுவாங்க.
கபடி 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 கபடி
கொமட்டி பழம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
கபடி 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 எம்மி கபடி.
ஏன் அப்படிதான் தெரியும். இப்பெல்லாம் எல்லாருமே வந்து எல்லாருக்குமே தெரிய வந்துச்சு தர்பூசணி. இப்பெல்லாம் எங்க பிள்ளைங்கள்ட்ட கேட்டால் தர்பூசணின்லாம் சொல்ல மாட்டாங்க, வாட்டர் மெலன் தான் சொல்லுவாங்க. என்ன சொல்லுவேன்?
வாட்டர்மெலன்.
இவங்கெல்லாம் வாட்டர் மெலன் தான் சொல்லுவாங்க.
தபு.
இப்போ நம்ம வந்து ஜூஸ் போட போறோம்.
வாங்க போடலாம் ஃப்ரெண்ட்ஸ், நான் போடுறேன். வாங்க போடலாமா? என்கிட்ட கொண்டு நான் வச்சுக்கிறேன்.
கட் பண்றதே எங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா சாஃப்டா இருக்கும். அதனால
இந்த விதையெல்லாம் எடுத்துட்டு தான் சாப்பிடுவோம்.
ஆமா, இந்த கத்தி வந்து நான் வந்து 8 இயர்ஸா வச்சிருக்கேன். எங்க வீட்டுல வேற கத்தியே கிடையாது. இந்த கத்தி எனக்கு ரொம்ப பிடிச்ச கத்தி. இது காணும்னா எங்க பசங்களை எனக்கு பெரிய தலைவலியே வந்துடும். ஹேண்ட் வாஷ் பண்ணேன்.
இந்த சாய் வந்து
இன்னைக்கு என்ன குழம்புன்னு தெரியுமா நம்ம வீட்டுல?
சிக்கன் குழம்பு.
ஆமா, எப்படி தெரியும்?
நீங்க கேட்டீங்க பண்ண.
சாப்பாடு சாப்பிட்டுட்டீங்களா, வச்சிருக்கீங்களா?
சாப்பிட்டோம்.
ஏய், சிக்கன் குழம்பு கிடையாது.
நான் வந்து சவு சவு சாதம் தான் கொடுத்தேன்.
ம்.
அது சாப்பிட்டீங்களா, வச்சிருக்கீங்களா?
சாப்பிட்டோம்.
சாப்பிட்டேன்.
கொஞ்சம் லாஸ்டா கொஞ்சம்னு வச்சுட்டேன்.
இன்னுமே அந்த மாதிரி கொஞ்சோண்டு வச்சேன்னா சிக்கன் குழம்புலாம் நான் வைக்க மாட்டேன்.
அம்மா, அன்னைக்கு எனக்கு பிடி பீரியட், இன்னைக்கு எனக்கு ஆர்ட் பீரியட். எல்லாரும்
இன்னைக்கு எனக்கு பிடி, எனக்கும் பிடி மாதிரி.
இன்னைக்கு ஜூஸ் போட்ட மாதிரி தான். இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னு தெரியல.
நான் வந்து சின்ன பிள்ளையில வந்து நான் வேலை பார்க்கும்போது எங்க சாய் கிருஷ்ணாவை என்ன பண்ணுவேன்னா, இங்க இப்படி இந்த இது இங்க உட்கார்ந்து இந்த இதுல வந்து உட்கார வச்சிருவேன். இந்த மூடையில உட்கார வச்சுட்டு நான் வந்து இப்படியே வேலை பார்த்துட்டு இருப்பேன். ஏன்னா நான் மட்டும் தானே, பார்த்துக்கலாம் ஆளே கிடையாது. அவ உட்காருன்னா உட்காந்துருப்பா, திரும்பலாம் மாட்டான், ஆடலாம் மாட்டான். எங்க தக்ஷியா வந்து உட்காரலாம் வைக்க முடியாது, அவ உழுந்து போடுவா. அவ கொஞ்சம் வால் பிடிச்சவ. சாய் கிருஷ்ணா வந்து சொன்னதை கேட்பான். ஏய் அப்படி செய்யக்கூடாது.
ரவுண்டா கட் பண்ணிட்டு என்னம்மா நீங்க 5 நிமிஷத்துக்கு கட் பண்ணுவீங்க, எனக்கு ரொம்ப டைம் ஆச்சு.
அவ்வளவுதான். அதான் லேசா இப்படி வச்சாலே போதுமே.
அப்படி தான் இந்த கத்தி ரொம்ப.
செம்ம இனிப்பா இருக்கு பழம்.
அம்மா எல்லாத்தையும் இது சாப்பிடு.
சும்மாவே சாப்பிடலாமா சார்?
நானே சொல்றேன்றமா, சும்மா சொல்றேன், நானே சொல்றேன்றேன். சொல்றேன்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு ஒரு பீச் கிடைக்குமா? எனக்கு இந்த பீச் வச்சு தருவீங்களா?
அப்படி செய்யக்கூடாது.
நான் எனக்கு ஒரு பீச்.
அப்படியா தான்
ஐ ஜாலி, நான் கட் பண்ணிருப்பேன்.
நீங்க கட்.
டாடி டாடி, இல்ல நான் ஒரு நான்
ஏய் போட்டி போடாம. அப்படிதான் செய்யுங்க.
பெருசா கட் பண்றேன், இப்படி வச்சு கட் பண்ணு. எனக்கு எப்படிதான் சான்ஸ்
வெயில் தாங்கவே முடியல, கிச்சன் சைடே சுத்தமா வரவே முடியல.
இல்ல. கொஞ்சோண்டு எடுக்கு.
நாங்க லீவுக்கு என்ன பண்ண போறோம்னே தெரியல. ஊருக்கு போறோமா இல்ல இங்கேயே இருக்கோம். ஊருக்கு தான் போய் ஆகணும். ஆனா ஊருக்கு போகவே இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஏன்னா வெயில் ஜாஸ்தியா இருக்குன்னு சொல்றாங்க.
இங்கே வெயில் அப்படி இருக்குன்னா அங்க ஐயோ குளத்துக்கு டொமின். ஆனா ஏசி வர இல்ல.
அதுதான் அந்த பாருங்களேன், இங்க அங்க ஏசி இல்லையா? ஆனா அது அந்த காத்து தான் சாய் நல்லது. சாய் அந்த அட்மாஸ்பியர் தான் ரொம்ப நல்லது. ஓகேவா?
தெரியும் தெரியும். ஆனா இங்க பிளாஸ்டிக் எல்லாம் சேர்ந்து கிடக்கு.
ஆனா ரொம்ப கஷ்டமா 2 நாள் வந்து எங்க சாய் கிருஷ்ணா போன வருஷம் அப்படி எழுந்திரிச்சு எழுந்திரிச்சு தூக்கத்துல ரொம்ப சினுங்க ஆரம்பிச்சுட்டான். எனக்கு பாவமா போயிடுச்சு. அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா பழகிடுச்சு. ஃபேன் காத்துலாம் அந்த அளவுக்குலாம் உரைக்கவே உரைக்கவே அது ரொம்ப டென்ஷன் ஆகும். எப்படி வேணா போன வருஷம் ஓட்டணும், இந்த வருஷம் எப்படின்னு தெரியல. எப்ப லீவ் விட போறாங்கன்னு தெரியல. இப்பதான் 4 டேஸ் ஆகுது ஸ்கூல் ரீ ஓப்பன் பண்ணி. சிபிஎஸ்சிக்கெல்லாம் வந்து எக்ஸாம் முடிஞ்சு இப்ப மறுபடியும் வந்து
4 டேஸ் இல்ல 3 டேஸ்.
3 days open.
Okay 3 days. நான் தான் தப்பா சொல்லுறேன்.
ஆமா
3 டேஸ் ஆகுது. ஆனா என் புக்ஸ் எல்லாம் இன்னும் ஃபீஸே கட்டல.
என்னடா வாங்கம்மா நாளைக்கு வா, இன்னைக்கு வாங்கணும்னு சொன்னாங்க புக்ஸ்லாம்.
யார் சொன்னா?
மேம்
15 தேதி ஆகும்னு சொல்லிடு. அப்போ 15ஆம் தேதி தான் கட்டுவாங்க.
இது நாளைக்கா? நாளைக்கா?
15.
ரொம்ப நேரமா. நாளைக்கு வாங்கிட்டு வர சொன்னாங்கம்மா.
யாரு சொன்னது? அவங்க சொன்னா என்கிட்ட சொல்.
ஏன் நாங்கள் சொல்ல வேண்டியதை நான் ஏன் முடியாது, நான் சொல்லியிருப்பேன். நாங்கள் இன்னும் ஃபீஸே கட்டலைங்க. அவ்வளோ ஒரு டைட்டான ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறோம் நாங்கள். 15th 16th இந்த மாதிரி தான் ஃபீஸ் கட்டுவேன்னு அவங்க அப்பா சொல்லியிருக்காங்க. அப்போ தான் எனக்கு பேமெண்ட் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இப்போ வந்து கிளாஸ்லாம் வந்து எடுக்க மாட்டாங்க. அந்த மே மந்த்து லீவ் விட்டு அதுக்கப்புறம் தான் வந்து எடுக்க ஆரம்பிப்பாங்க கிளாஸ்லாம். இப்போ வந்து சும்மா ஃபீஸ் கட்டுறதுக்காக தான் அந்த ஸ்கூல் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
வெட்டி.
பார்க்கலாம் எப்படின்ட்டு. போன வருஷமும் நாங்கள் வந்து லேட்டாக தான் கட்டணும். நான் எப்பயுமே இந்த ஓகே ஜூஸ்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க இப்ப வெட்டிட்டு இருக்கோம் ஜூஸ் போட.
ஆமாம், இப்போ
ம், ம், ம்.
ஜூஸ் போட்டுட்டு, ஓகே ஜூஸ் போட்டுட்டு மீட் பண்ணலாம்.
ஏய், என்ன ஆச்சு?
ஜூஸ்லாம் வந்து ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆகி வந்து குடிச்சிட்டு இருக்காங்க. எங்கள் சாய் கிருஷ்ணாட்ட கேட்கலாம், எப்படி இருக்கு சாய்? நல்லா இருக்கா? தக்ஷிகா எப்படி இருக்குது? ஓகே, குடிச்சிட்டு எங்கே கிளம்பணும்?
இனிமே இந்த வீட்டுல இருந்து தப்பிக்க முடியாது. ரெண்டு பேரும் எரிச்சாச்சு.
குடிச்சிட்டு எங்கே கிளம்பணும்?
மூணாவது யாரு?
குடிச்சிட்டு எங்கே கிளம்பணும்?
ரொம்ப ராசியான நம்பர். யாருக்கு கொடுத்து வச்சிருக்கோம்?
டான்ஸ் கிளாஸ் கிளம்பணும். Sai juice, sorry Dakshika, juice குடிச்சிட்டு என்ன பண்ணணும்? சாக்ஸ் போடு, சரியா? டான்ஸ் கிளாஸ் கிளம்பணும். இன்னும் எத்தனை, இன்னும் 5 மினிட்ஸ் தான் இருக்குது.
சோறு.
வந்து சாப்பிட்லாமா? டைம் ஆயிடுச்சு. ஆ, டைம் ஆயிடுச்சுன்னா 5 மினிட்ஸ் தான் இருக்குது. ஆமாம், 5 மினிட்ஸ் தான் இருக்குது.
வெறும் 5 மினிட்ஸ் வா, சீக்கிரம் போலாம்.
ஆ, அதான் கிளம்பு. இன்னொரு சாக்ஸ் இருந்துச்சு பிளாக்ல, எங்க? ஆ, ஒரு இடத்துல உட்காந்து போடுறியா? ஆ, ரெண்டையும் சேமா எடுத்துட்டு போய் போடு. சீக்கிரம் போடு. அங்க டிவியை பார்க்காத, போடுன்னு சொன்னேன்.
இது யாரு?
டிவி பார்க்காத, சீக்கிரம் போடு. ஓகே, ஜூஸ்லாம் வந்து போட்டு குடிச்சாச்சு. இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா 4:40 ஆயிடுச்சு. தக்ஷிகாவுக்கு வந்து 4:45க்கு வந்து டான்ஸ் கிளாஸ் இன்னும் 5 மினிட்ஸில் கொண்டு போய் விடணும். அவள் இன்னைக்கு கொஞ்சம் விளையாடட்டும்னு அப்படியே விட்டேன். அப்படியே டைம் ஆயிடுச்சு. இந்த சாய்க்கு வந்து கராத்தே கிளாஸ் வந்து தேர்ஸ்டே தான் இருக்குது. அது வரையும் அவன் வந்து கொஞ்சம், ஆமாம், அவன் வந்து ஃப்ரீயாக இருப்பான்.
நாளைக்கு டுமாரோ.
தக்ஷிகாவுக்கு வந்து மண்டே, வெனஸ்டே, ஃப்ரைடே இந்த 3 நாளும் டான்ஸ் கிளாஸு. 1 ஹவர் தான் இருந்தாலும் கொஞ்சம் அழைப்பாக இருக்கும் அவளுக்கு. ஏன்னா ஸ்கூல் இப்போல்லாம் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட் போயிட்டாளா, அதனால இப்போ 3 ஓ கிளாக் இந்த மாதிரி தான் விடுறாங்க. 3 ஓ கிளாக்னு சொல்கிறாங்க, ஆனால் வீட்டுக்கு வரத்துக்கு வந்து 3:20 ஆயிடுது. அதனால் அவள் கொஞ்சம் டயர்ட் ஆயிடுறா. அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. டான்ஸ் கிளாஸ்லாம் டைம்லாம் சேஞ்ச் பண்ண முடியாது.
இந்த டைமிங் தான் 4:45 to 5:45. Water okay. நான் வந்து நிறைய ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டுட்ருக்கேன், குக்கிங் ஷார்ட்ஸு போட்டுட்ருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் பட்டன் கொடுத்துட்டு ஆல் கொடுத்துருங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு என்னோடய சேனல் கண்டிப்பாக பிடிக்கும். நீங்களும் பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள். ஒரு நாளைக்கு வந்து நான் 3 வீடியோ இல்லைனா 2 வீடியோ இந்த மாதிரிலாம் போடுறேன். பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்ட்டு சொல்லுங்கள். டைம் இருக்கும்போது கண்டிப்பாக பாருங்கள், சரிங்களா? ஏன்னா எல்லோரும் பிஸியாக இருக்கும்போதெல்லாம் பார்க்க முடியாது. லாங் வீடியோ வந்து ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும்போது மட்டும்தான் பார்க்க முடியும். நம்ம டென்ஷனாக இருக்கும்போதெல்லாம் இந்த ஷார்ட்ஸ் வீடியோ தான் பார்க்கலாம். 1 மினிட் வீடியோன்றதுனால ஈஸியாக பார்த்துடலாம். லாங் வீடியோலாம் நமக்கு வந்து டைம் எடுக்கும். அதுக்கு வந்து நம்ம வந்து ரிலாக்ஸாக நைட்டு தூங்கும்போது இந்த மாதிரி பார்த்துட்டு தூங்கலாம். என்னோடய நேம் பார்த்திங்கன்னா மனோகரி, சரியா? சில பேர் வந்து சாய், நான் சாய் sm சாயின்னு நான் வந்து சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறதுனால சாய் சாய் அப்படின்னு கூப்பிட்டுட்ருக்காங்க. என்னோடய அது கிடையாது. என்னோடய நேம் வந்து மனோகரி. என்னோடய ஹஸ்பண்ட் நேம் வந்து சுதாகர். அதனால் மனோகரி சுதாகர்னு சொல்லுவேன். ஓகே, என்னோடய சேனல் எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்கும்போது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு எங்களோட சேனல் வந்து பிடிச்சிருக்குதா என்னன்ட்டு எங்களுக்கு அப்போ தான் தெரியும். பார்த்துட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்கள் Manohari Sudhakar, Sai Krishna, Dakshika. Bye bye, see you.